ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. ஆமென். இயேசுவை போல வாழ்கிற மாதிரியை பின்பற்றுகிற நல்ல நாட்களாய் உங்களுடைய நாட்கள் மாறுவதாக. ஆமென். ஆண்டவர் நல்லவர். ஒரு தேவனுடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள்.
எதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள்?
ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு,
ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு,
நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி,
நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றும்படி, தொடர்ந்து வரும்படி
உங்களுக்கு மாதிரியாய் பின் வைத்து போனார்.
உங்களுடைய மாதிரியை பின் வைத்து போனார். ஆமென்.
1 பேதுரு 2:21.
ஆமென். அப்படி பேதுரு நிருபத்தில் வாசிக்கிறோம். 1989 அமைதிக்கான நோபல் பரிசு கனத்துக்குரிய அருமை தாயார் அன்னை தெரசாமாவுக்கு வழங்கப்பட்டது. உடனே பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் அவர்களை சூழ்ந்து கொண்டார்கள். இவ்வளவு பெரிய பரிசு வாங்குறதுக்கு உங்களுக்கு முன்மாதிரியா இருந்தது யார்? ஆப்பிரிக்காவில் அமைதிக்காக பாடுபட்ட நெல்சன் மண்டேலாவா? இந்தியாவின் சுதந்திரத்துக்கு பாடுபட்ட காந்தியடிகளா? அமெரிக்காவில் அடிமைத்தனத்தை ஒழித்த ஆபிரகாம் லிங்கனா? யாருன்னு கேட்டார்கள். அவங்க சிரிச்சுட்டே சொன்னாங்க, my mentor is Jesus Christ. என்னுடைய மென்டர் இயேசு கிறிஸ்து, என்னுடைய மாதிரி இயேசு கிறிஸ்து என்று சொன்னார்கள். எல்லாரும் ஆச்சரியப்பட்டு போனார்கள். அவங்க ஏதோ சொல்ல வராங்கன்னு நினைச்சாங்க. இல்லை, எனக்கு மாதிரி இயேசு கிறிஸ்து தான் சொன்னாங்க அம்மா. ஒன்று ஒருத்தர் கேட்டார், அப்படியானால் பைபிள் உங்களுக்கு பிடித்த வசனம் அது? அவங்க உடனே சொன்னாங்க, மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16 வசனம், உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரமபிதா மகிமைப்படும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பதாக பிரகாசிக்க கடவுள். இந்த வார்த்தை தான் என்னை மாற்றியது. தொழுநோய்களை தொட்டு சுகமாக்கினார்கள். தெருவில் இருக்கிற அனாதை பிள்ளைகளெடுத்து வளர்த்தார்கள். ஆமென். ஆசீர்வாதமாய் மாறிப்போனார்கள். நிறைய அவங்கள பற்றி படிச்சிருக்கேன். அவங்க சொன்ன, my mentor is Jesus Christ, இயேசு கிறிஸ்து தான் என்னுடைய மாதிரி என்று சொன்னார்கள். தாழ்மை, அன்பு, பொறுமை, சகிப்புத்தன்மை, விட்டு கொடுக்கிறது, தெய்வ சுத்தம் செய்கிறது, எல்லாவற்றுக்கும் மாதிரி இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. இந்த மாதிரியை பின்பற்றுங்க. மனிதர்கள் சில இடத்துல நல்லா இல்லை. ஹல்லேலூயா. நண்பர்கள் பாதி இடத்துல நல்லா இல்லை. முழுவதும் சரியான ஒரு தேவ குமாரன் ரட்சகராக இயேசு கிறிஸ்து, அவரை பின்பற்றுங்கள். நமக்கு மாதிரி அவர் வைத்து போயிருக்கிறார், அடிச்சுவட்டை வைத்து போயிருக்கிறார். உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். அதுக்கு நல்ல ஒரு பாடம் கனத்துக்குரிய அருமை தாயார் ஆமென் அன்னை தெரசாம்மா அவர்கள். இன்றைக்கும் அவர்கள் மரித்தும் பேசப்படுகிற வாழ்ந்து வருகிற நல்ல தாயார். அவர்களைப் போல இயேசுவின் அடிச்சுவட்டில் பின்பற்றுங்கள். நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. நாளை உங்களை சந்திக்கிறேன். அதோடு நான் கிருபை உங்களை தாங்குவதாக. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். யாரையோ எவரையோ பின்பற்றி ஏமாற்றப்பட்டிருக்கலாம், வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கலாம். இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற கிருபைதான். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.